அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவும் இன்னொரு தரப்புல வந்து பாஜகவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்குது. அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில தான் வந்து பாமக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 23 தொகுதிகளை வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒதுக்குனாங்க. ஆனா அந்த இது பாத்தீங்கன்னா வெறும் 5 தொகுதிகளில் மட்டும்தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில மாதங்களா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான ராமதாசுக்கும் அவரது மகன் anbumani க்கும் இடையிலான அந்த மோதல் போக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாத விஷயமே இல்லை. இரண்டு பேரும் வந்து ஒருவர் மீது ஒருவர் வந்து சரமாரியா புகார்களை சொல்றது, குற்றம் சாட்டுறது, விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே இப்ப யார் கையில இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து வெளியில இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுக்குமே இருக்கதான் செய்யுது. ஒரு சிலர் வந்து ஐயா தலைமையில, அதாவது டாக்டர் ராமதாஸ் தலைமையில தான் வந்து கட்சி இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா anbumani தான் வந்து கட்சியோட எதிர்காலம், அதனால அவர் கையில தான் வந்து கட்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது பண்றாங்க. ஆனா நிர்வாகிகளுமே பாத்தீங்கன்னா வந்து இங்கிட்டு ஒரு பாதி நிர்வாகிகள், இந்த பக்கம் பாதி நிர்வாகிகள் அப்படின்னு தான் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதனால உண்மையிலேயே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவும் என்ன பண்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து தங்களோட கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ramadoss கிட்ட ஒரு தரப்பும் anbumani கிட்ட ஒரு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இரண்டு பேரையும் வந்து கொண்டு வர்றதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு தான் போவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே இருந்தாலும் திருமாவளவனை சரி கட்டுறதுக்கு வந்து திமுக தலைமையினால முடியல. ஏன்னா திருமாவளவன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்குள்ள வந்தாங்கன்னா நாங்க இருக்க மாட்டோம், நாங்க தோற்றாலும் பரவாயில்ல, வந்து எங்களுக்கு கொள்கைங்கிறது ரொம்ப முக்கியம், அதனால நாங்க வெளியில போவோம் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொன்னாரு. சோ திருமாவளவனை இழக்கிறதுக்கு தயாரா இல்ல திமுக தலைமை. அதனால வந்து டாக்டர் ராமதாஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதை வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் திருமாவளவனை சரி பண்ணிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு சமாதானப்படுத்திட்டு அதன் பிறகு வந்து டாக்டர் ராமதாஸ் கிட்ட வந்து பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல வந்து திமுக இருக்காங்க. ஆனா இந்த கேப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறதுல அதிமுகவும் சரி பாஜகவும் சரி ரொம்ப தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் கிட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு தரப்புலான ஒரு குழு வந்து சந்திச்சு பேசிருக்காங்க கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி. இது டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கிட்ட தான் போகணும், திமுக கூட்டணியில இருந்தாதான் நல்லா இருக்கும், கட்சியோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்தாலுமே அவர் வந்து ராமதாஸுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபர் மூலமா வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து பேசியிருக்காங்க. அதன் பிறகு டாக்டர் ராமதாஸையும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வழக்கம் போலவே பாஜக கூட்டணியில இருந்தாதான் நம்மளுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறது anbumani யோட நோக்கம். அதனால anbumani யுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஜக தரப்புல இருந்து சில அமித்ஷா மூலமா சில நபர்கள் வந்து anbumani யை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனா anbumani தரப்புக்கிட்ட அவங்க பேசும்போது ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்க மட்டும் வந்தீங்க அப்படின்னா அது சரிப்பட்டு வராது, நீங்க வந்து உங்க அப்பாவோட சேர்ந்து கட்சியை வந்து கூட்டணி கொண்டு வாங்க, அப்படி இருந்தா மட்டும்தான் சரி வரும். இல்ல ஒருவேளை வந்து உங்க அப்பாவும் இந்த கூட்டணிக்குள்ள வர்றாரா அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க மட்டும் வந்து உங்க அப்பா வந்து திமுக கூட்டணிக்கு போனார்னா அது சாதகமா இருக்காது. ஏன்னா வந்து நீங்க என்னதான் உங்க பின்னாடி வந்து நிர்வாகிகள் இருந்தாலும் கட்சி ரீதியிலான தொண்டர்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து டாக்டர் ராமதாஸ் பின்னாடியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி anbumani கிட்ட பேசியிருக்காங்க. அப்ப anbumani வந்து அதெல்லாம் சரி பண்ணிடலாம், என் தரப்புக்கு வந்து நீங்க ஒரு 15 சீட்டு 15 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சரி, ராமதாஸ் உள்ள வருவாரா மாட்டாரான்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது சம்பந்தமா நம்ம இது பண்ணலாம். ஆனா 15 தொகுதிகள்லாம் கொடுக்கலாம், ஏன்னா கடந்த முறை வந்து 23 தொகுதிகள் கொடுத்துருக்குது, அதனால இந்த முறை 15 தொகுதிகள்லாம் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா தரப்புல இருந்து anbumani கிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு சரி அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு கணக்கு இருந்திருக்குது. இந்த பார்த்தா பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் கிட்ட வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பிலான ஒரு குழு வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்ப வந்து ஒரு ஆரம்பத்துல பிடி கொடுக்காம பேசிக்கிட்டே இருந்தவர் திமுக பக்கத்துல இருந்து எந்த விதமான ஒரு சிக்னலுமே கிடைக்கல அப்படிங்கறதுனால இவரும் பேச்சுவார்த்தை தொடங்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, anbumani க்கு நீங்க எத்தனை தொகுதிகள் கொடுத்தாலும், அதாவது anbumani க்கு வந்து 15 தொகுதிகள் கொடுக்கறதுக்கு அமித்ஷா தரப்பு வந்து ஒத்துக்கிட்டாலுமே அந்த தகவல் எதுவுமே ராமதாஸுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவரு ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க anbumani க்கு வந்து anbumani தரப்புக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்குறீங்களோ அதை விட அதிகமான தொகுதிகளை எனக்கு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப அங்க வந்து ஒரு 15+1, அதாவது 15 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னா அங்க எங்க வந்து என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சம் ஒரு 16 தொகுதிகள் கொடுக்கணும், இங்கேயும் ஒரு ராஜ்யசபா கொடுக்கணுமே. அப்போ ஒரு கட்சிக்கு எப்படி 2 ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்திலையும் அதிமுக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால anbumani யும் ராமதாஸையும் இணைக்கிறதுக்கான வேலைகளை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமித்ஷா வந்து சில நபர்கள்ட்ட வந்து உத்தரவிட்டு இப்ப இது பண்ணியிருக்காரு. அதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப அது தொடர்பான இரண்டு பேரையும் இணைக்கிறது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனால தேர்தலுக்கு முன்னாடி இரண்டு பேரும் வந்து இணைவதற்கான சாத்தியம் அதிகமா இருக்குது. அவங்க அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வர்றாங்கன்னா இவங்க இணைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல எந்த டாக்டர் ராமதாஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி எக்காரம் கொண்டும் வந்து anbumani யோட சேர மாட்டேன், anbumani யை கட்சிக்குள்ள இடம் இல்லை அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பா அவர் வந்து திமுக கூட்டணிக்கு தாவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாவே சொல்லப்படுது. திமுக வந்து எங்களுக்கு வந்து 15 தொகுதி 20 தொகுதி எல்லாம் கொடுக்க தேவையில்ல, எத்தனையோ ஒரு தொகுதி எங்களுக்கு கொடுங்க, நாங்க உங்க கூட்டணிக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு ramadoss எடுப்பாரு. ஏன்னா அவரு anbumani மீதான அந்த கோபத்துல என்ன விதமான எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறதுனால இது வந்து நம்ம தேர்தல் வரைக்கும் வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல anbumani யும் சரி ramadoss உம் சரி என்ன விதமான முடிவுகளை எடுக்கப்பாங்க, இது சார்ந்து அதிமுக பாஜக தலைமைகள் என்ன விதமான முடிவுகளை எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.